Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு செய்கிறது ரொம்ப ஈஸி. டக்குன்னு ஒரு 10-15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கலாம். ஒரு 8லேருந்து 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி. இப்போ இது இருக்கட்டும். இன்னொரு சைடு வந்து நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன், சீக்கிரமாக கரையிறதுக்காக. நல்லா கரைச்சி அந்த சக்கையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதோடவே நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கையாலே மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இந்த குழம்பு கையாலே கூட்டி வைக்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் வந்து நல்லா திக்காக இருந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க அந்த காம்போட. இப்போ இதையும் நல்லா கையாலே மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்ககிட்ட குழம்பு தூள் இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூள் கூட 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, நல்லா திக்காக இருக்குது. இதோடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ குழம்பை தாளிச்சிடலாம். பேனில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கி வரணும், அந்த மாதிரி வதக்கிக்கலாம். உங்ககிட்ட வடகம் இருந்துச்சுன்னா இந்த வெங்காயத்தோடய போட்டு தாளிச்சு விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம கூட்டி வச்சு குழம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. குழம்பு பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போ ரெடியாக இருக்குது. இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்ச மீன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சீலா மீன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஜென்டலாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணிங்கன்னா மீன் வந்து உடஞ்சிரும். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. மீன் வந்து ரொம்பவே சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம். அப்படி வேக வச்சிங்கன்னா மீன் உடைய சான்ஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்பு வைக்கிறது ரொம்பவே சிம்பிள், ரொம்ப ஈஸி. யார் வேணாலும் செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் மாங்காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சேர்க்கல. இதே மாதிரி நீங்களும் மீன் குழம்பு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.